Astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் மேஷ ராசி நேயர்கள், காலபுருஷனுக்கு முதல் ராசி. ராசின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது? மிக சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. கொஞ்ச நாளாக டென்ஷன், இந்த மாதிரி பாதிப்புகள், மருத்துவ செலவு, வீட்டில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து மிக சிறப்பான அந்யோன்யத்தையும் பொருளாதார வரவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷராசி நேயர்களுக்கு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மே மாத பலன் எப்படி இருக்க போகுது வாங்க விவரமாக பார்க்கலாம். ஸோ மேஷ ராசி ஜாதகர்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிறக்கும் போது செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் ராகுவோட இணைகிறாரு. இந்த மாதத்துடைய ஆரம்பத்தில் மிகப்பெரிய டென்ஷன்கள், ஒரு உச்சக்கட்ட ஒரு கஷ்டமோ மன கஷ்டத்தையோ ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த மாதம் பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது, ஒரு திடீர் மாற்றம், ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பிள்ளைகளால் அனுகூலமும் பேர் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இந்த ஜாதகர்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேலே மிக சிறப்பான அனுகூலமான மாதமாக மாற்றி தரப்போகுது. பொருளாதாரம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா தனக்காரகன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஆனால் தனத்துக்கு காரக கிரகம் குரு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. இந்த பரிவர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வராத பணத்தையும் வர வைத்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைஞ்ச மாதமா இது இருக்க போகுது. அதே நேரத்துல நான் யாருக்காவது கடன் கொடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா கொஞ்சம் கவனமா இருக்கிறதையும் சுட்டி காட்டுதுங்க. அடுத்த நிலைய பிள்ளைகள், பிள்ளைகள் வழியில அனுகூலம் கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்க போது. அதுலேயும் இரண்டாவது குழந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் உத்தியோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்தாலும் செவ்வாய் ராசிநாதனுடைய பார்வையில இருக்கிறதுனால உத்தியோகத்துல வந்து டென்ஷன் குறைவை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சக ஊழியர்களோட கொஞ்சம் ஒத்துழைச்சு போறது மிகுந்த சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் ஆரோக்கியம் பேசும்போதே கண்டிப்பா வந்து தலை சார்ந்த விஷயங்கள்ல, பாதம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய மாதமா இது இருக்கு. ஸோ போகும்போது ஸ்கிட்டாகி அடிபடுறது, வெரிகோஸ் வெயின், காலில் வந்து சுகர் அதிகமாகி அந்த விரல் பாதிக்கப்படுறது, வயது மூத்தவர்கள் இருந்தாங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பார்த்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் வந்து பிள்ளைகளுக்கு வந்து அதிகமான வயிற்று வலியை சுட்டி காட்டும். கொஞ்சம் ஜங்க் ஃப்ரூட்ஸை ஃபுட்ஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும்.
அடுத்த நிலையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லறம், கணவன் மனைவிக்குள்ள புரிதல் அதிகரிக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டாலும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல மூணு மணி நேரத்துல அதனோட விளக்கத்தை ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துழைச்சு பேசிக்கிறது மிகப்பெரிய பாதிப்பு குறை பிரிவினையை குறைச்சி கொடுத்துருங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் பிள்ளைகளுடைய கல்வி கல்வி நிலை மிக சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா மேஷ ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்காரு. எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா மீன புதன் நீச்சம்னுவாங்க. ஆனா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன புதன் வந்து உச்சத்தோட ஆட்சி பெற்ற கிரகத்தோட அமர்றதுனால உச்சத்துக்கு சமமா இயங்க போறாரு. மந்த நிலைமையில இருந்த குழந்தைகள் கூட மிக சிறப்பா படிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்தி சொந்த தொழில், தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான், அதாவது ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்துல அமர்றாங்க. அப்போ ஒரு தொழில்ல வந்து ஒரு புதிய முயற்சி, புதிய அனுகூலம், ஒரு கைடன்ஸோட ஓப்பன் பண்ணக்கூடிய மாதமா இது இருக்க போது. வராத வருமானத்தையும் வர வச்சு கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்க போதுங்க. மேஷ ராசி நேயர்களுக்கு திருமண பாக்கியம். ச குடும்பஸ்தானத்துல குரு பகவான் பயணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தடையா இந்த திருமணம் வந்து அதுக்குண்டான பரிகாரங்களோ வழிபாடுகளோ ஏற்படுத்தும் போது மிக சிறப்பான வரனை அமைச்சு கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. ஸோ இந்த ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ ராசி நேயர்களுக்கு மேலும் வலுவூட்டக்கூட அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான வழிபாடு செய்யறது மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் பாலமுருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு குழந்தை ரூபத்துல இருக்கக்கூடிய முருகருக்கு ஒரு பால் அபிஷேகமோ அப்படி இல்லைன்னா கோவில்ல போயிட்டு அபிஷேகத்தை பார்க்கறதே மிக சிறப்பான மிரக்கல்ஸ் நிறைந்த மாதமா இது மாத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் சிவப்பு வண்ணம். இந்த மாதம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். ஸோ ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் மேஷ ராசி நேயர்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் நிறைந்த மாதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.